குருவே சரணம். அன்றே பூத்து அன்றே வாடக்கூடிய பூக்கள் கூட தன் கடமையை பொறுப்பாக செஞ்சு, அது வாசனை கொடுக்கறதாகட்டும், அந்த வர்ணமாகட்டும், எல்லாமே வந்து அழகாக முழுமையாக தன் கடமையை செ செஞ்சுட்டு எந்த வித சோகமும் இல்லாமல் தான் வாடி போகுது. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கான வாழ்க்கைங்கிறது மிக சிறியது. நாம் மனுஷங்களாக பிறந்துட்டோம். அப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு உபயோகமாக ஏதோ பண்ணிட்டு நாம் ச சந்தோஷமாக இருக்கணும். நம்ம கடமையை நம்ம பொறுப்பாக செஞ்சால் போதும் அப்படிங்கிற சின்ன நம்பிக்கையை தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா குருமார்களும் நமக்கு கொடுக்குறாங்க. இதை தான் நம்ம அன்பாக இருங்க, கடமையை பொறுப்பாக செய்யுங்க, சிரித்த முகத்தோடு இருங்க அப்படின்னு நம்ம குருவும் நம்மளுக்கு சொல்லித்தராங்க. ஸோ நம்ம வந்து இந்த பிரபஞ்சமே ஏதோ நம்ம பொறுப்பில் தான் இயங்குற மாதிரி, நம்ம இல்லைன்னா என்ன நடக்கும், இந்த மாதிரியான ரொம்ப நம்ம தலையில் தூக்கிட்டு சுமக்கக்கூடாது எதையுமே. அப்படியே அந்தந்த நொடியை சந்தோஷமாக வாழ்ந்தோமா, நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சோமா, அப்படி நம்ம வாழ்ந்து பார்த்தா வாழ்வே இனிமையாக இருக்கும். குருவே சரணம்.